ஹாய் ஃபிரண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா, அவர் என் வீட்டை விட்டு போன்னு சொல்லி அடிச்சிட்டாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோ. என்னதான் இந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லுது நீங்கள் நினைக்கலாம். நான் பொய் சொல்லுறது ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள். மூக்கு சடு மூக்கு மூக்குலையா அடிச்சிட்டாரு கம்பை வச்சு. அதுவும் சும்மா அடிக்கலை, கம்பை வச்சு வேகமாக. ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகமாக பட்டிருந்தா இப்படி நின்று உங்ககிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது. இந்த இங்கேயும் இருக்குது, இதில் வலிக்குது லைட்டாக, அடிபட்டிருக்குல்ல, அதனால் வலிக்குது. நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போனால் அங்கே வந்து ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தெரியல. நான் வந்து கேட்குறேன், என்னால் நான் வந்து நான் என்னப்பா பண்ணேன் நீங்களே பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு எலும்பு தான் இருக்குங்க. எனக்குன்னு ஆதரவுன்னு சொல்ல யாருமே இல்லை. ஆனால் எல்லோரும் கமெண்ட் போடுவீங்க, ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதானே, போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதானே. ஹாஸ்பிட்டல் போனாலும் அங்கே வந்து அங்கே வந்து எப்படி சொல்கிறது, பாப்பாவுக்கு நம்ம இஷ்டப்படி எதுவும் செய்ய முடியாது. எனக்கு நான் வந்து நான் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேங்க, உண்மையை சொல்கிறேங்க. நான் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன். ஏன் போகணும்? நான் எதுக்கு போகணும்? எனக்குன்னு யாரும் இல்லையா? இல்லை, என் த என் தங்கம் இருக்குது, என் பிள்ளை இருக்குது, எனக்கான உரிமை எனக்கு கிடைக்கணும் அவன்கிட்ட இருந்து. இந்த மாதிரி எத்தனை ஆம்பளைங்க வந்து திரிவாங்க, ஆ எத்தனை ஆம்பளைங்க நினைப்பாங்க இந்த மாதிரி நம்ம கல்யாணம் பண்ணிட்டு அதை இதைன்னு சொல்லி அவளுங்களை விரட்டி விட்டுறலாம் அப்படின்னு எத்தனை பேர் அலைவாங்க. சும்மா விட மாட்டாங்க, பொண்ணுங்கன்னா சும்மா விட மாட்டாங்க, அசிங்கப்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வந்து வரணும். அதனால தான் நான் இந்த அளவுக்கு நான் போராடுறேன். எனக்கான உரிமை வந்து எனக்கு கிடைக்கணும். பெரிய பெரிய ஆளுங்களுக்கு தான் கிடைக்குமா என்ன உரிமைலாம்? பணம் வச்சுருந்தா தான் கிடைக்குமா? ஏன் எங்களை மாதிரி ஏழைங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடாதா எங்கள் உரிமை வந்து? நான் பச்சை குழந்தைய தூக்கிட்டு ஊர் ஊராக திரியக்கூடாதுன்னு நான் எங்கள் அப்பா கிட்ட நான் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அப்பா வாடகை வீடு பார்க்க காசு தாங்கப்பா அப்படின்னு கேட்டு எங்கள் அப்பா ரெண்டாயிரம் ஆ நான் நான் போட்டிருந்த கொலுசு எங்கள் தாய் மாமா கிட்ட நான் வந்து அடம் பிடிச்சி கேட்டேன், எனக்கு கொலுசு வேணும் அத்தைக்கிட்ட. எங்கள் அத்தை வந்து கஷ்டப்பட்டு இதுக்கப்புறம் எங் வரக்கூடாது அப்படின்லாம் சொல்லி தான் அந்த ஆறாயிரத்துக்கே கொலுசு எடுத்து தந்தாங்க. அதையும் சரி, நான் அவனுக்காக நான் கொடுக்கவே இல்லை. என் பிள்ளைய தூக்கிட்டு நான் தெரியக்கூடாது, என் பிள்ளை நல்லா இருக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக நான் கொலுசு அடமானம் வச்சு ம் கொடுத்தேன். ஆ அப்படி நான் இருக்கேன். அவன் என்னை பற்றி என்ன திரும்ப சொல்கிறான், நான் அடுத்தவன் கூட லிங்க் வச்சிட்ருக்கேன், இது பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ஆயிரம் ஃபோன் கால் வருது. இதெல்லாம் நியாயமாங்க? போலீஸ்காரங்க கிட்ட அப்படி சொல்கிறான். நியாயமான நல்லவனாக இருந்திருந்தா வந்திருக்கலாம்ல. என்னைய அடிச்சு போட்டு ஏங்க ஓடுறான்? எனக்கான உரிமை வந்து கிடைக்கணும். இதை எத்தனை பேரும் பார்ப்பீங்க கண்டிப்பாக. என்னை வந்து மெண்டல் நினைக்காதீங்க. மெண்டல் நினச்சாலுமே மெண்டலுக்கு கூட ஒரு உரிமை கிடைக்கணும், சரியா? அதனால் எனக்கு வந்து எனக்கும் சரி, என் பிள்ளைக்கும் சரி, இந்த மீடியா முன்னாடி நான் வந்து உதவி கேட்குறேன். எனக்கான உரிமை வந்து கிடைக்கணும். அதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணுங்கள்.